குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா பேசுகிறேன். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்ன அப்படின்னா, 27 நட்சத்திரங்களும் அதற்கு உண்டான கோவில்களும் அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் எந்த கோவில்ல போய் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் அப்படிங்கிறத பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோங்க. இப்ப பொதுவா நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கோவில்ல குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அங்க சாமி கும்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கணுங்க. அப்பதான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு அப்ளை ஆகும். அதே போல இந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு கேட்டா எல்லா கோயிலுக்குமே நம்ம போகலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த குறிப்பிட்ட கோயில்ல போகும் பொழுது அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகப்படியான பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த கோயிலுக்கு போகும்போது என்னென்ன பாதிப்புகள் நீங்கும் அப்படின்னா, பொருளாதார முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். குடும்பத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அவங்க எதை செஞ்சாலும் அது வந்து தோல்வியை தழுவுது, வெற்றியே கிடைக்கல அப்படிங்கிறது நிச்சயமா அவங்க செய்கின்ற செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, நல்ல கல்வி இல்லை, படிக்க முடியல, அப்புறம் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது, குலதெய்வ வழிபாடு குறையா இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கோயிலுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அதே போல கடன் தொந்தரவு அதிகமா இருக்குது, தொழில் சிறப்பா இல்லை அப்படிங்கிறவங்க இந்த கோவில்களுக்கு அவங்க அவங்களுக்கு உரிய நட்சத்திர கோவில்களுக்கு போகும்பொழுது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆயுள் பயம் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த நட்சத்திர கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வரும்பொழுது அது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வாங்க பார்க்கலாம், ஒவ்வொரு கோவிலும் எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த கோவிலுங்கிறத நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து ராசி மண்டலத்துல 27 நட்சத்திரங்கள். இந்த கண்டிப்பா எல்லாருமே இந்த 27 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்போம். அதுல முதல் நட்சத்திரமா சொல்லப்படுகிற அஸ்வினி, அசுபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருத்துறை பூண்டியில இருக்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதாவது பிறவி பிணி தீர்க்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரர். ஆக நோய் அதிகமா தொந்தரவுனால தாக்கப்பட்டிருக்கவங்க, நோய் தொந்தரவு அதிகம் இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு நல்லாடையில அக்னீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து அங்க ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல பலன்கள் உண்டாகும். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வும் நடந்ததா சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மிருகண்டு முனிவர், அதாவது மார்க்கண்டேயரை வேண்டி தவமா தவம் இருந்து இந்த மார்க்கண்டேயரை குழந்தை வரமாக பெற்ற இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால இங்க நல்லாடையில இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. இதுல பிறந்தவங்க மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கக்கூடிய கஞ்சா நகரத்துல இருக்கக்கூடிய காத்திர சுந்தரேஸ்வரர் இந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இந்த கோயில்ல ஒரு சிறப்பு, கார்த்திகை பெண்கள் இந்த தலத்துல அவதரிச்சு முக்தி அடைந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிகவும் பழமை வாய்ந்த கோவில். இங்க சென்று வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்.
அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற பாண்டவ தூத பெருமாள் கோவில், இந்த கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்தாங்க. இவங்க வாழ்க்கையில எல்லா விதமான சுகபோகங்களும் கிடைக்கும். இவங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்குங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்குங்க. இந்த கோயிலுக்கு என்னைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரம் இருக்கும் பொழுது போகலாம். இல்லை அப்படிங்கும் பொழுது வெள்ளிக்கிழமையில போய் வழிபாடு செய்யலாம், அல்லது திங்கட்கிழமை சென்று வழிபாடு செய்யலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருவார் அருகில் உள்ள எண்கண் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஆதி நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். இந்த கோயில்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கருட வாகனத்துல அமர்ந்த கோலத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பெருமாளும் கருடும் ஒரே கல்லுல செதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கோவில சென்று மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் வேலூர் பக்கத்துல வாணியம்பாடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிதீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம திக்குவாய் இருக்கக்கூடியவங்க, இல்ல சரியா பேச முடியல அப்படிங்கிறவங்க, ஆரம்ப கல்வியில தடை இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார முன்னேற்றம் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பட்டுக்கோட்டை பக்கத்துல விளங்குளம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று இவங்க பரிகாரம் செய்யலாங்க. இவங்க இந்த கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய், தேன், பால், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம், பால், தயிர், புனுகு இந்த 8 விதமான பொருட்களால் சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யறதும் 8 முறை சுற்றி வந்து வழிபடும் பொழுது இவங்களுக்கு தீராத பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள், கால் சார்ந்த பிரச்சனைகள், தொழில முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. ஏன்னா இது அட்சயபுரீஸ்வரர், அதனால அட்சய திருதியை இந்த நாள்லயும் போய் இவங்க வழிபாடு செய்யும் பொழுது உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது அவங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இந்த கோவில சனி பகவான் தன்னுடைய 2 மனைவிகளான மந்தா தேவி, ஜேஷ்டா தேவி இவர்களோடு காட்சி தராரு. இவரை வழிபடும் பொழுது குடும்பத்துல நல்ல ஒற்றுமை நிலவும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தஞ்சையில் திருதேவன்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் போகலாம், கடகராசிக்காரர்களும் இங்க போய் வழிபாடு செய்யலாம். பார்க்க போறது மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் தவசிமேடை கிராமத்தில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் என்ற சிவபெருமான வழிபடுவதன் மூலமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது மக நட்சத்திரக்காரர்களுக்குரிய பரிகார தலமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவில்ல ஒரு மிக சிறப்பான நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவராத்திரியில இருந்து 30 நாட்கள் சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் மூலவரை அலங்கரிக்கிறது. இது ஒரு சிறப்பான நிகழ்வு இந்த கோவில்ல நடைபெற்று வருகிறதுங்க. பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய திருவரங்குளம் என்ற கிராமத்துல இருக்கக்கூடிய ஹரிதீர்த்தேஸ்வரர் கோவிலுக்கு செல்வதும் அங்க இவங்க வழிபாடு செய்வதும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வெகுவா குறைய ஆரம்பிக்குங்க. இது பூர நட்சத்திரத்திற்கு பரிகார தலமாக சொல்லப்பட்டுள்ளது. உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் திருச்சியில இருக்கக்கூடிய இடையாற்று மங்கலம் என்ற கிராமத்துல இருக்கக்கூடிய மாங்கல்யேஸ்வரர் என்ற சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக இவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது உத்தர நட்சத்திரத்துக்கு பரிகார தலமா சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம மாங்கல்ய பலம், கணவருடைய ஆயுளுக்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் திருமண தடைகள் நீங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளும் இங்கு செய்யும் பொழுது ஒரு நல்ல பலன் ஏற்படுகிறது. பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம். இவங்க நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய கோமல் என்ற கிராமத்துல கிருபா கூபேஸ்வரர் இந்த கோவிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்வதன் மூலமாக இவர்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது அஸ்த நட்சத்திரத்துக்கு உரிய பரிகார தலமாக சொல்லப்பட்டுள்ளதுங்க. இங்க பார்வதி தேவியார் பசுவாக மாறி வழிபட்ட தலம். அதனால கோமபுரி அப்படிங்கிறது கோமல் என்று ஆகி இருக்கிறது. இங்க திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேண்டி எல்லாருமே இங்க பிரார்த்தனைகள் செய்யலாம். இங்க லட்டு, கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைச்சு பிரசாதமா எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுது அவங்க வேண்டுதல் எல்லாமே விரைவில் நிறைவேறுகிறது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மதுரையில் உள்ள குருவித்துறை அருகில் உள்ள சித்திர ரத வல்லப பெருமாள் இந்த கோவிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அஸ்த நட்சத்திரம் வருகின்ற நாளிலும் அல்லது புதன்கிழமையிலும் அல்லது திங்கட்கிழமையிலும் இங்க போய் வழிபாடு செய்யலாங்க. இங்க ஒரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவானே இங்க தன்னுடைய மகனுக்காக பிரார்த்தனை செய்த இடமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இங்க குழந்தை வரம் வேண்டியும் நம்ம தாராளமா பிரார்த்தனைகள் செய்யலாம்.
அடுத்தது பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம். இது சென்னையில் இருக்கக்கூடிய சித்துக்காடு என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய தாத்ரீஸ்வரர் இந்த கோவிலுக்கு சென்று இவங்கள் வழிபடும் பொழுது நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும்.
Tatiswara Temple Swati Nakshatra Temple, Lord Eshwar with Rahu Ketu.
இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் நெல்லி மரம். இங்க வந்து நெல்லி சாறு அல்லது நெல்லி பொடி இதெல்லாம் நம்ம கொடுத்து நம்ம அபிஷேகம் செய்யலாம்.
Tatiswara Temple Swati Nakshatra Temple, Lord Eshwar with Rahu Ketu.
இங்க பால் அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது மிக சிறந்த நற்பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருமலை என்ற மலை மீது முத்துக்குமார சுவாமி இருக்கிறார். இந்த முத்துக்குமார சுவாமிய நம்ம இந்த விசாக நட்சத்திரத்துல போய் கும்பிடலாம், அல்லது குருவாரத்திலையும் கும்பிடலாம், அதாவது வியாழக்கிழமையிலும் கும்பிடலாம். அப்படி கும்பிடும் பொழுது இவங்களுக்கு என்னென்ன குறைகள் பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு உரிய பரிகார தலமாக இந்த கோயில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருநின்றியூர் இந்த கோவில இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் மகாலட்சுமீஸ்வரர் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. இந்த கோவில்ல ஒரு விசேஷமா ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இங்க பரசுராமர் வந்து தன்னுடைய தாயை கொன்ற தோஷம் நீங்க இங்க வந்து வழிபட்டு மன அமைதி பெற்றார். பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற தோஷம் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது 7 தலைமுறைக்கும் அந்த பாவம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால குடும்பத்துல நிம்மதி இருக்காது, பொருளாதார முன்னேற்றம் இருக்காது, கல்வி இருக்காது, தொழில் முன்னேற்றம் இருக்காது, இது மாதிரி நிறைய இருக்காது இருக்காது விஷயங்கள் தான் நடந்துட்டு வரும். மன அமைதி இருக்காது. ஆக அந்த மாதிரி உள்ளவர்களும் தாராளமா இந்த கோவிலுக்கு வந்து இவங்க பரிகார பூஜைகள் இங்க செய்யறாங்க. அதை செய்யும் பொழுது இவங்களுடைய குடும்பத்துல ஒவ்வொன்னா முன்னேற்றம் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயம்பேட்டை அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாபநாசம் தாலுகாவுல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், இந்த பெருமாளை வணங்கும் பொழுது இவங்களுக்கு வந்து இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் கிடைக்கலையோ அது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம கண் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இங்க வந்து கண் சார்ந்த வியாதிகள் இருக்கிறவங்க இங்க வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது அவங்களுடைய நோய்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது. இது நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. இங்க வந்து கண் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய இடமாக இது சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். இது வந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மப்பேடு என்ற கிராமத்துல இருக்கக்கூடிய சிங்கீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வீணை ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இங்க இசைத்துறையில பிரகாசிகமா இருக்கணும் அப்படிங்கிறவங்க இங்க தாராளமா வந்து வேண்டுதல் வச்சு இங்க பிரார்த்தனை வச்சு வழிபடும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் தஞ்சை மாவட்டத்துல கடுவெளிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு இந்த கோவில்ல அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்து பிரார்த்தனைகள் செஞ்சா நிச்சயமா அவங்க வேண்டுதல் நிறைவேறும். அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருங்க. இந்த கோவில்ல கடுவெளி சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சதா சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு சிறப்பு மிக்க கோவிலாக சொல்லப்படுகிறது. இங்க வந்து அன்னாபிஷேகம், சிவராத்திரி, நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இது எல்லாமே மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய கீழப்பூங்குடி கிராமத்துல இருக்கின்ற பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து வழிபடும் பொழுது இவங்களுடைய பித்ரு தோஷம், பிரம்ம ஹத்தி தோஷம் இது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிரும். அது சார்ந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்திருக்கவங்க வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது. அது எல்லாமே கண்டிப்பா குறைய ஆரம்பிச்சிருங்க. பிரம்மதேவன் இங்கு வந்து சிவபெருமான பூஜித்ததா ஐதீகம் இருக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் வேலூர்ல இருக்கக்கூடிய திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இந்த கோவிலுக்கு வந்து இவங்க வழிபடும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் இவங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். குறிப்பா வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொருக்கை அப்படிங்கிற கிராமத்துல பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த பிரம்ம ஞானபுரீஸ்வரரை வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இது பரிகாரத்தல கோவிலாக சொல்லப்பட்டுள்ளதுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாரூர்ல திருப்புகலூர் என்ற ஊர்ல இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது ராகு கேது தோஷமும் இங்க நீங்கும். மற்றும் எல்லா பிரச்சனைகளும் இந்த நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த அக்னிபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு பரிகார தலமாக புதுக்கோட்டையில் தீயத்தூரில் இருக்கின்ற சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு சென்று இவங்க வந்து வழிபாடுகள் பிரார்த்தனைகள் செய்யலாம். இந்த கோவில் இவர்களுடைய பரிகார தலமாக சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, தொழில் முன்னேற்றம் இல்லை, உடல்ல அதிகமா நோய் தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு தாராளமா வந்து வழிபாடுகள் செய்யலாம். அதே போல இந்த கோவில்ல மாதந்தோறும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ருத்ர ஹோமம் நடக்குது. அந்த ஹோமத்துல கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இவங்க வந்து திருவையாறு என்ற ஊர்ல ரங்கநாதபுரத்துல இருக்கக்கூடிய திருவானேஸ்வர் என்ற சிவபெருமான வழிபடும் பொழுது தொழில்ல முன்னேற்றம் இல்லாம லாபம் இல்லாம எவ்வளவு பணம் போட்டாலும் எங்களால லாபம் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களும் தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் திருச்சி அருகில் உள்ள காருக்குடி என்ற ஊர்ல இருக்கக்கூடிய கைலாசநாதரை கும்பிட்டு வரும் பொழுது இது இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. கல்வியில முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் தொந்தரவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனைகள் இல்லைன்னா பத்திரப்பதிவுல பிரச்சனை இது மாதிரி உள்ளவர்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவதன் மூலமாக அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.